Good morning, நான் டாக்டர் அர்ச்சனா. பார்லிமெண்ட்ல இருக்கிறோம், பார்லிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிறோம். இந்த இந்த தங்கத்தை கொண்டு வந்து விட்டு நான்டா இங்கே கேலரியில் அதை தேடி பார்க்குறேன். பின்ன கேலரியில் ஒன்றும் காணையில் எங்கேயா தெரியாதுன்னு பாருங்கடா. அது ஒரு இடமே காணையில் விளங்கிக்க போய் பர்சனல் செக்ரட்டரியை வந்து இன்றைக்கு கேலரியில் தான் இருக்க விடலாம்னு கேலரியில் கொண்டே இருக்க விட்டது. ஆனால் காணையில் ஃபோன் நம்பர் என்னட்டு எங்கடா இந்த தங்கத்தை அங்கேயே ஓட்டிருக்கியா? கவலையாக தான் இருக்கு. அவ்வளோ வேலை எடுத்து போட்டு வந்திருக்கிறது. அந்த துரோமன் துருவத்தை செய்கிறது மயூரன் யோபாலன் இல்லாட்டி அவளை நான் பக்கத்தில் இருந்திருப்பா. சரியான கவலையாக இருக்குது. ஒரு ஒரு வருஷம் பொறு மானச கோல் வந்துட்டு நான் போகிறேன்னு நீ இதில் வந்திருப்பாய். வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா தமிழத்திலிருந்து வாரன். இந்த லைவை மற்ற ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்க்கலாம். வெயிட், பார்லிமெண்ட் சுற்றி காட்டுறோம். வெயிட், நீங்கள் போட்ட பிக்சர் எல்லாம் என்னடாப்பா வந்திருக்கேன். ராமநாதன் அர்ச்சுனா இல்லை, Archuna Ramanathan, A R Archuna Ramanathan must be live on live. Wait, share, wait.
ඔව්, ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමෙක් නෙමෙයි.
එහෙම කොහෙවත් ලියලා නැහැ.
නෑ, ඒක හරි. මේ මේක මේ විපක්ෂ නායකතුමා
මට හතර පස් පාරක් කියන්න බෑනේ. මේක කොහෙවත් ලියලා තියෙනවා.
නෑ, අද අද එහෙම නම් කරන්නේ නෑ කියලා කිව්වා මහලේකම්තුමා.
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක ඒක.
එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්නන්න මං නැගිටින්නම්. ඕවා කරන්න බෑ මෙහි. Very sorry. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ.
සම්ප්‍රදාය අරගෙන නේ.
සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි.
නෑ නෑ, මං අතන අගමැතිතුමයි ජනාධිපතිතුමයි ගැන මං කතා කරේ.
ආ රයිට් රයිට්. අපි සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන්නේ. එතකොට මොකුත් කරන්න බෑ.
ඒ පැත්ත ගැන අපි කතා කරේ.
හරි. හේතුව කියන්නකෝ, මං නැගිටින්න ඕනේ හේතුවම කියන්නකෝ.
නෑ නෑ, ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ
මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නැහැ. මං ස්වාධීනම ආවේ. මං ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නෑ ඇතුලේ.
අපි සර් කතා කරේ මම අඳුරන්නේ නැති නිසා.
ඔව්. හරි.
සර් ඔහොම කතා කරන එක වැරදි.
ඒ වැරදි නෑ. මේක පාර්ලිමේන්තුවනේ. මේ වැරදි වෙන්නේ නෑ කවදාවත්.
මේකේ කොහේ හරි ලියලා තියනවාද මේක මේ විපක්ෂ නායකට කියලා? ලියලා තිබ්බොත් අපි නැගිටිනවා. ලියලා තියනවාද? නෑනේ. පුටු කීයක් තියනවාද කියලා වාඩි වෙන්න කියන්නේ. පාර්ලිමේන්තුවට இருக்கோம். ஓகே, ஏதாவது கேள்வி கேட்குறேன்னா நீங்கள் கேட்கலாம். மற்ற ப்ரொஃபைலுக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து யாரு சஜித் பிரேமதாசாண்ட கதிரையா அது எழும்பட்டுமா உண்டு. நான் சொன்னேன் இங்கே எழுதியிருக்காண்டு தமிழன்டா. ரைட், ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இதுதான் பாராளுமன்றம். அங்கே வந்து சபாநாயகர் இருப்பார். என்னன்னு இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன். பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக சாவச்சேரியிலிருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழன்றதுக்கு உரிய வெற்றி. ஹா ரைட், ஏதாவது கேட்குறேன்டா. இவ்வளோ நாளும் கிணறு கிணறு அடிச்சிருப்பீங்க எனக்கு ஆன்சர் பண்ண எல்லாம் போயிட்டு. ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். டைமை யூஸ் பண்ணுவோம். இந்த ரொஹான் எம்மின் பாமா வேலா இது. ஓகே, ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம் நீங்கள் என்கிட்ட. கணக்கு மற்ற ஃபோன்லேருந்து கணக்கு கோல் மாறி மாறி வந்தோன்னு இருந்தது. ஆன்சர் பண்ணி நான் போயிட்டு எனக்கு நாலு அஞ்சு நம்பர் லைவில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்குது. அந்த நம் அஞ்சு நம்பரை நான் வந்த பிறகு பார்த்துட்டு திருப்பி அடிப்பேன் ஏதாவது வந்து. அந்த பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம். ஸோ மொத்தம் இருநூற்றி இருபத்தஞ்சு தானே. அப்போ இந்த பக்கம் வந்திருக்கேன். அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பார்த்தேன் நான். வேறு ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம். ஒரே கடும் பொம்பளை இருக்கும் இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கா கௌசல்யா வரும் வரைக்கும். எப்போ மன்னார் வருவீங்க? மன்னார் பெரும்பாலும் இன்றைக்கு வருவேன், வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன். வர வர சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். பெரும்பாலும் இன்றைக்கு நாளைக்கு மன்னாருக்கு வருவேன். நன்றி நன்றி. வாழ்த்து சொல்கிற அனைவருக்கும் நன்றி. மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி விட்டுனா அப்போ நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதில் ஜஸ்ட் ஏதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம். How is parliament first first experience? நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல்லில் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அண்ணா குட் மார்னிங், வணக்கம்.
தம்பி வணக்கம்.
எப்படி இருப்பீங்க? அண்ணா க்ரீன் கிளாஸில் கண்டு க்ரீன் கிளாஸில் கண்டது பிறகு தான் காட்டுறேன்.
ஏ நீங்க நீ கதைக்கல என்னோட?
நான் காய்ச்சினா உங்களோட என்னண்ணா
இல்ல, நீ கதைக்கல, வேற
இது எங்கட பாஸ் நிற்கிறாருங்க?
வேற வேற சோழில இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, அது அது கடு சொல்லி.
ஓகே, ஏதாவது கேட்குற கேட்கலாம். அது வந்து எங்கள்கிட்ட ஜேவிபி சைட்ல இருந்து என்ன பேர் அந்த அண்ணாக்கு சந்திரசேகர் அண்ணா வந்து காய்ச்சிட்டு போகிறார். இசைவெளி போட்டு வாங்க, உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும். ஆளுங்கட்சியான்னு கேட்டிருக்காங்க. என்ன டிசைட் பண்ணல ஆளுங்கட்சியா எதிர்கட்சியானு. பட் எதிர்கட்சியில போய் சஜித்தோட இருக்கிறதா இல்லை, அது நூறு வீதம் ஷுவர். நடுவில் போயிருந்தாலும் விருப்பம் நேரடியாக சஜித்தோட போயிருக்கிறீல்ல. பார்ப்போம். பாராளுமன்றம் வந்த அப்புறம் டாக்டராக ஒர்க் பண்ணுறதை விட்டுருவீங்களான்னு கேட்குறேன். இல்லை, ஃப்ரீயான டைம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும். அது நான் அந்த வேலையை விட மாட்டேன். அதுக்கான தான் கஷ்டப்பட்டு படித்தது. நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணுமெண்டோ பொலிட்டிக்ஸுக்கு போகணுமெண்டோ ஆசைப்படலை வாழ்க்கையில். ரெண்டு உயிர் போயிட்டு மன்னாரில் எஸ் ரெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்கல நான் வந்து என்ன முடிஞ்ச செய்து நான் இப்போ பார்லிமெண்ட் ஓத்து எடுத்த பிறகு கட்டாயம் வருவேன். அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன வரைக்கும் சத்தியம் முக்கியமாக பழி வாங்கலன்ற ஒன்றுமே இருக்காது. அது தவிர நார்த் அண்ட் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம். பார்லிமெண்ட் எல்லாம் ஒன்று சுற்றி காட்டிட்டேன். இதில் சரியான கவலையாக இருக்குது. கௌசல்யா இதில் பக்கத்தில் இருந்திருக்கணும். பட் அது கேலரியில் இருக்குது. அங்கே போய் எங்கே இருக்குது காண இல்லை, கொண்டு போயிட்டாங்களா இந்த தங்கத்தை? அங்கே யாரோடய போயிருந்து காய்ச்சிட்டு இருக்கு. பாவம், இன்னொரு ஒன் இயர் தான் இந்த சீட்டில் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் மாநசபை போயிடுவேன். கௌசல்யா இதில் வந்திருக்கும். கௌசல்யா அந்த நாள்லேருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியில் வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் அர்ச்சுனா அப்படி தான் இருப்பேன். ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதில் சொல்வதில்லையே. கொஞ்சம் பொறுங்கோ, வெயிட். இது வந்து என்னோட இருக்கிற அஞ்சு நம்பரில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அதை எடுக்கிறேன். இந்த பி வாட்ஸ்அப் இந்த கோல் இங்கே வெயிட். இங்கே வேறு இவ்வளோ கோலும் ஆன்சர் பண்ணி கேட்குறேன்டா ஒரு ஆளால் எப்படி ஏறும்? இப்போ இப்படி லைவுக்கு வார நேரம் ஏதாவது கேட்டுக்கொள்ளுங்க. முக்கியமான தங்கத்தை எங்கே விட்டு தங்கத்தை கேலரியில் கொண்டு விட்டாங்கள்டா, தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேன்ட்டாங்க. Do you got Betty? Betty பேட்டியில் இருக்கிறீங்க இருக்கிறேன் கேன பார்லிமெண்டேரியன்ஸ். அப்போ அங்கே போ போக தேவையில்லை நினைக்கிறேன். பார்ப்போம், தேவைப்பட்டு பார்ப்போம். First of day congratulation you and Kausalya. I'm from Canada, Toronto. Thank you அண்ணா. ஆளுங்கட்சியின் முதல் வரிசையில் எட்டாவது ஆசனம், பிரதமருக்குரிய ஆசனம், அதுபோல் இருக்கிற வருஷம் முதல் வரிசையில் எட்டாவது ஆசனம் இருக்கிற அப்படி இதில் எழுதி இல்லை, இருந்தால் மாறிக்கொள்கிறோம். எப்படி வசதி அப்படி இதில் எழுதியிருந்தா பிரதமருக்குரிய ஆதனம் எதிர்கட்சிக்கு ஆதனம் எழுதியிருந்தால் நாங்கள் மாறுவோம்.
ඔයා මෙතන ඉන්න මම මෙතන ඉඳන් උදව් කරන්න.
நான் ஹாஸ்பிட்டல்லையே நீட்டாக பிடிச்சாக்கள் இங்கேயே நீட்டாக பிடிப்போம்.
මාව දාන්න ලේකම් කෙනෙක් විදියට.
பார்ப்போம்.
මම ඔක්කොම බලලා දෙන්නම්.
හලෝ. ඔව් බලු බැලු
சாணக்கியன் அங்கே சாணக்கியன் காணில நான் காணில ஃபஸ்ட்டாக கண்டு கல்வ சொல்லணும். அவர் ஏதோ கதைச்சு அரைக்க விட்டவர் ஒன்று பார்ப்போம்.
මං කිව්වා අපි ඉන්න මෙතන වාඩි වෙන්න කියලා සීට් එක හම්බ වෙනවා ඔයාට.
என்னை அனுப்பின எனக்கு ஓட் கீறின ஒவ்வொருத்தனுக்கும், எனக்கு கஷ்டப்பட்ட ஒவ்வொருத்தனுக்கும் பெரிய thank you. ஓகேடா, வேறு என்ன இப்போ? ரைட், இனி பம்பல் பார்க்கலாம். நீங்கள் ஒரு பக்கம் பம்பலாக இருக்கும், ஒரு பக்கம் சீரியஸாக இருக்கும். ரெண்டையும் நீங்கள் பார்க்கலாம். சொந்த கட்சி ஆரம்பிக்கல, ஆரம்பிக்காமல் என்னன்றப்போ பஃப்ராண்டு ஏற்கனவே கட்சி ஆரம்பித்து கன நாள் ஆகிட்டு அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுற வேலையெல்லாம் நடக்கும். என்னடா ஒன்பது நாற்பத்தேழு, அப்போ இன்னும் பதிமூணு நிமிஷம் இருக்குது. ரைட், ஸ்டார்ட் பண்ண போயினா நான் உங்களுக்கு ஆறுதலாக லைவ்ல ஜாயின் பண்ணுறேன். Thank you so much.